Maars media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எனதருமை மகர ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு february மாத ராசிபலன். ஒரு மாதம் ஓடிப்போச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆரம்பிச்சு ஜனவரி ஓடியே வச்சு. இப்போ february மாதம் எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு அற்புதமாக வேலை செய்ய போகிறது, எந்தெந்த கிரகங்கள் மூலமாக நீங்கள் கவனமாக இருக்கணும், பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், என்ன ஸ்லோகம் சொன்னால் ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். முதல்ல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஆறு ஒன்பது குடை அதிபதி புத பகவான் ஜென்ம ராசியில இருக்க அற்புதம். மனசுல ஒரு அறிவாற்றல் இருக்கும். அதாவது இந்த வேலையை இப்படி செய்யணும், இப்படி செஞ்சா வெற்றி அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி எடுக்கிற காரியங்கள்லையும் கவனமா இருப்பீங்க. சரியா? இது ஒரு நாலு நாள் தான். ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இந்த புத பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு வந்துடுறார். சரியா? ரெண்டாம் இடத்துக்கு வந்துடுறார். ரெண்டாம் இடத்துக்கு வந்து சனீஸ்வர பகவானோட உங்க ராசிநாதனோட சேர்றார். இருந்தாலும் உங்களுக்கு அற்புதமான ஒரு தன வரவு கிடைக்கும். கொடுத்த வாக்குறுதிகளை அற்புதமாக காப்பாற்றி மகிழ்வீர்கள். உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் விலகும். தந்தையாரின் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். தந்தை வழி உறவினர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக காண்பார்கள். இருபத்தி ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இந்த புத பகவான் சகாயஸ்தானத்துக்கு வர்றது நல்லதுதான். மூன்றாம் இடம்ங்கிறது ரொம்ப விசேஷம்தான், தைரியம். ஆனா இந்த இடத்துல நீச்சம் அடைகிறார் அவர். சரியா? அப்ப எல்லா விஷயத்திலையும் கவனமா இருக்கணும். இன்னைக்கு உடன்பிறப்புகளின் மூலமாக சில குழப்பங்கள் வந்து மறையும். அவங்களெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. அதுவும் இளைய உடன்பிறப்புகள் அப்படின்னா கொஞ்சம் அனுசரித்து போகிறது ரொம்ப நல்லதுங்க. உத்தியோகத்தில் கவனமாக இருக்கணும். தொழில் வியாபாரத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா எங்கெல்லாம் நம்ம அறிவை வச்சு வேலை செய்கிறோமோ, அதாவது அப்போ நீங்கள் கேட்கலாம், அப்போ அறிவு வைக்காமல் எதில் வேலை செய்யலாம் அப்படின்னா என்டர்டெயின்மெண்ட். இதில் ஒன்றும் நமக்கு அறிவு வேண்டாம். இப்போ ஒரு சினிமா பார்க்குறோம், இப்படி என்ன பண்ணினா நல்லா இருக்குமே, அப்படி பண்ணினா நல்லா இருக்குமே நம்ம திங்க் பண்ணுறோமா? கிடையாது. ஆஹா ஃபைட்டிங், ஆஹா ஒரு பாட்டு, ஆஹா காமெடி, அவ்வளோதான் போயிட்டே இருக்குமா? அப்போ இதுக்கு உட்காந்து அறிவை நம்ம யூஸ் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. அந்த சினிமா எடுக்கிறாங்க பாருங்க, அவங்க தான் அறிவை யூஸ் பண்ணணும். கரெக்டாக பார்க்குறவங்க என்டர்டெயின்மெண்ட், ஜாலி, கரெக்டாக அந்த மாதிரி. அப்போ நம்ம எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அடுத்தபடியாக ஐந்து பத்து குடை அதிபதி சுக்கிர பகவான். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பஞ்சமாதிபதி ஜீவனாதிபதி இந்த சுக்கிர பகவான் சகாயஸ்தானத்தில் உச்சமடைந்திருக்கார்.
அதுவும் ராகுவுடன் இணைந்து, இதுதான் உங்களுக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். அங்கே புதன் நீச்சமானாலும் இந்த சுக்கிரன் அங்கே உச்சமாக இருந்துட்டு உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுத்துட்டுருக்கார். அதுவும் பிரம்மாண்டமான சந்தோஷம். சில பேர் புதுசாக சில தொழிலெலாம் ஆரம்பிச்சிருக்கீங்க, கரெக்டா? அதேமாரி சில பேர் இருக்கிற தொழிலை அபிவிருத்தி செஞ்சுருக்கீங்க. சில பேர் உத்தியோகத்தில் மாற்றங்கள் கிடைச்சிருக்கு, ஒரு பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைச்சிருக்கு. ஒரு முன்னேற்றமான பாதையை நோக்கி நீங்கள் போயிட்டு இருக்கீங்க. குழந்தைகள் ஆதரவாக இருப்பார்கள். அதே மாதிரி ஜீவனம் விருத்தி அடையும். நாலு பதினொன்று கூடிய அதிபதி செவ்வாய் பகவான் பகை ருண ரோகஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்ப விசேஷம். இந்த செவ்வாய் பகவான் தான் உங்களுக்கு பெரியது. ஏன்னா சுகாதிபதி, லாபாதிபதி, சுகங்களை அனுபவிக்க சொல்றவரும் இவர் தான், லாபத்தை கொடுப்பவரும் இவர் தான். ஆனால் என்ன, ஆறாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய ஸ்தானங்கள்ல இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஆனால் என்ன, வக்ரத்தில் இருக்க. ஸோ வக்ரம் அப்படின்னாலே பலம் இழந்து நிற்கிறது, நீச்சமும் அதே தான். அப்போ நம்ம ஒவ்வொரு விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும். முக்கியமாக என்னென்னா, நாலாம் இடம் தாயாரோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க, உறவினர்கள் விஷயத்தில் கவனமாக இருங்க, தொழில் வியாபாரம் லாபம் தானே வேணும், தொழில்னாலே லாபம் தான், அது வேணும்னா கவனமாக இருக்கணும். அதேமாரி உத்தியோகம் அப்படின்னாலும் உயர்வு வரணுமே, அதனால அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருந்தால் தான் நல்லது. முக்கியமாக உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு அக்கறை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் நண்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு சற்று காலதாமதமாகி பிறகு அற்புதமாக நிறைவேறும். அடுத்தபடியாக அஷ்டமாதிபதி சூரிய பகவான். உங்களுக்கு அதுதான் நான் சொல்லுவேன், எப்பவுமே சூரிய வழிபாடு தினம்தோறும் பண்ணுங்க. நான் சொன்னாலும் சொல்லலைன்னாலும் சரியா, தினம்தோறும் பண்ணுங்க. ஏன்னா அஷ்டமாதிபதி அப்படிங்கும்போது நம்மளோட ஆயுள் ஸ்தானத்து அதிபதி. அவரை நம்ம வந்து ஒரு தொழுது அழுது இது பண்ணால் நல்லது நடக்கும். அந்த சூரிய பகவான் ஜென்மராசிலேருந்து நிறைய குழப்பத்தை கொடுத்தார், டென்ஷனை கொடுத்தார், ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கை வச்சார். சில பேருக்கு ஓகோ, சில பேருக்கு ஓகே, ஆனால் சில பேருக்கு எல்லா மருந்துகளும் சாப்பிட்டாச்சு ஒன்றும் சரியாகலையே அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய சுச்சுவேஷன் என்ன. அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும், உத்தியோகத்தில் சரி, தொழில் வியாபாரத்தில் சரி, டென்ஷன் டென்ஷன் டென்ஷன், வேலை பளு, அப்படி இப்படி, சரியான நேரத்துக்கு சாப்பிட முடியல, இந்த மாதிரிலாம் ஒரு நேரம். இப்போ இந்த சூரிய பகவான் பதிமூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் உங்களுக்கு தன வாக்கு குடும்பஸ்தானமாகி இரண்டாம் இடத்துக்கு வந்துடுவார். முதல்ல எப்பவுமே ஜென்மராசியை விட்டு இந்த மாதிரி கிரகங்கள், உஷ்ணமான கிரகங்கள் வெளியில வந்துட்டாலே டென்ஷன் கொஞ்சம் குறையும் எப்பவுமே. என்ன, அதே சமயம் புதன் இருந்தால் நல்லது, சுக்கிரன் இருந்தால் நல்லது, சந்திரன் இருந்தால் கூட சில ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நடக்கும். அதனால சில விஷயங்கள் சில கிரகங்கள்னால நல்லது நடக்கும், சில கிரகங்கள் மூலமாக நம்ம கவனமாக இருக்கணும்.
முன்கோபம் அதிகமாக இருந்திருக்கும், இப்போ வந்து குறையும். அதேமாரி இரண்டாம் இடம் அப்படிங்கும்போது தனவரவு, நீங்கள் எந்த அளவிற்கு உழைக்கிறீர்களோ அந்த அளவிற்கு கண்டிப்பாக தனவரவு கிடைக்கும். அதேமாதிரி கமிட்மெண்ட்ஸ் யாருக்காவது கொடுத்தீங்கன்னா அந்த கமிட்மெண்ட்ஸை அற்புதமாக நிறைவேற்றுவீர்கள். இருந்தாலும் சனீஸ்வர பகவானும் ரெண்டாம் இடத்துல இருக்கார். அதாவது ஆல்மோஸ்ட் உங்களுக்கு அந்த இது முடிய போகிறது, சனிப்பெயர்ச்சி வரப்போகிறது. அதனால ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைச்சிருக்கு. அந்த தெளிவை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கோங்க. குடும்பத்தில் கொஞ்சம் குழப்பம் இருக்கத்தான் இருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. பாதத்தில் அடிபடாமல் பார்த்துக்கோங்க. அதேமாதிரி சர்க்கரை வியாதி உள்ளவர்கள் பாதங்களை சரியாக பராமரித்து கொள்ளுங்கள். அடுத்தபடியாக மூன்று பன்னிரெண்டு குடையாதிபதி குரு பகவான் வக்ரகதியில் பஞ்சமஸ்தானத்தில் இருக்கார். ஐந்தாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்களில் இருந்தால் ரொம்ப விசேஷம். ஆனால் வக்ரகதியில் இருக்கார். வக்ரம் அப்படின்னா நானே சொல்லிட்டேன், செவ்வாய்க்கு வக்ரம் சொன்னேன், அதே மாதிரி தான். அப்போ இந்த குரு பகவானை நீங்கள் கொஞ்சம் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும். ஏன் அப்படின்னா உடன்பிறப்புகளின் மூலமாக கண்டிப்பாக ஒரு குழப்பங்கள் இருக்கும், ஒரு செலவுகள் இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் மீட் அவுட் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியாக எதிர்பாராத சில மருத்துவ செலவுகள் வரலாம் அல்லது சுப செலவுகள் வரலாம். ஐந்தாம் இடம் குழந்தைகளின் மூலம் சில குழப்பங்கள் இருக்கும். அடுத்தபடியாக பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆறுது ரொம்ப அற்புதமான ஒரு நிகழ்ச்சி. ஏன்னா உங்களுக்கு மனசுல இருந்த கவலைகள் குறையும், குழந்தைகளின் மூலம் இருந்து வந்த பிரச்சனைகள் சங்கடங்கள் குறையும். அதே மாதிரி குழந்தைகளின் மூலம் சில மகிழ்ச்சியான தருணங்கள் உங்களுக்கு ஏற்படும். இந்த ஆன்மீகம் சம்பந்தமான சில வேலைகளை நீங்க செய்வீங்க, பயணங்களை மேற்கொள்வீர்கள். இந்த குருவோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பாக்கியஸ்தானத்தில் விழுது, லாபஸ்தானத்தில் விழுது, உங்கள் ஜென்மஸ்தானத்தில் விழுது. ஐந்து ஏழு ஒன்பது அற்புதமான ஒரு முன்னேற்றம், தைரியம், தந்தை வழி உறவினர்கள், தொழில் வியாபாரம் லாபம் எல்லாமே அற்புதமாக இருக்கும். ஜென்மராசியை பார்க்கறதுனால எல்லாத்தையும் இந்த சவாலி சமாளிங்கிற ஒரு இதில் போய்கிட்டே இருப்பீங்க. அடுத்தபடியாக உங்கள் ராசிநாதன் தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியான சனீஸ்வர பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கார். இரண்டாம் இடம் அப்படிங்கும்போது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பாதம் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்களின் மூலம் சில திருப்பங்கள் ஏற்படும் என்றாலும் அந்த இதெல்லாம் திட்டமிட்டு செயல்படுத்துவது நல்லது. அடுத்தபடியாக ஒன்பதாம் இடம் என்று அழைக்கப்படக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் கேது பகவான் குரு பகவானின் பார்வையை பெற்று சஞ்சாரம் பண்றார். தந்தை வழி உறவினர்கள் ஆதரவாக இருப்பார்கள். பூர்வீக சொத்துக்கள் உங்க கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த வெளியூர் போய் படிக்கணும், வெளியூர் போய் உத்தியோகம் பார்க்கணும்னு நினைக்கிற குழந்தைகள்லாம் அற்புதமாக முன்னேற்றமான ஒரு சூழ்நிலைகளை நீங்கள் காண்பீர்கள். சரி, பரிகாரமா என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். கண்டிப்பா முருகப்பெருமான் வழிபாடு பண்ணணும். ஏன் அப்படின்னா இந்த செவ்வாய் பகவான் வக்ரத்துல இருக்க, ஸோ அந்த வக்ரத்தை கொஞ்சம் ஓரளவுக்கு நமக்கு சாதகமா அமைச்சுக்கணும் அப்படின்னா முருகனுக்கு வழிபாடு பண்றது ரொம்ப விசேஷம். முருகன் கோயிலுக்கு போங்கோ, எம்பெருமான் முருகப்பெருமானை வள்ளி தேவசேனாவோடு சேர்ந்து பாருங்கோ. அற்புதமான, ஏன்னா குடும்பமா இருக்கிற ஒரு இது பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் மட்டும்தான். மற்ற இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா சிவன் சன்னதி ஒன்று இருக்கும், அம்பாள் சன்னதி தனியாக இருக்கும். எல்லா கோயிலையும் பாருங்க. சில கோயிலில் தான் பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல அந்த அம்பாளும் சிவனும் சேர்ந்து இருப்பார். அதே மாதிரி பெருமாள் தனியாக இருப்பார், தாயார் தனியாக இருப்பார். ஏன்னா பெருமாளுக்குள்ள அடக்கம் தாயார். அதனால இந்த தாயார் இந்த தனி பக்கம் தாயார் சன்னதி இருக்கும், அடுத்தபடியாக ஆண்டாள் சன்னதி இருக்கும், இப்படி தனித்தனியாக இருக்கும். ஆனால் இந்த முருகப்பெருமான் மட்டும்தான் ரெண்டு ஒய்ஃபோடய நின்றுட்டு இருப்பார். ரெண்டு ஒய்ஃப் எதனால அப்படிங்கிறத உங்களுக்கு நான் அடுத்த பதிவில் நான் சொல்கிறேன். இப்போ இந்த முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுறதுனால உங்கள் மனசில் இருக்கிற கிளேசங்கள் கண்டிப்பாக குறையும். அடுத்தபடியாக முடிஞ்ச ஒரு தடவை ராமேஸ்வரம் போயிட்டு வாங்கோ, சரியா? இந்த மகர ராசி என்பர்கள் ஒரு தடவை ராமேஸ்வரம் போயிட்டு வாங்கோ. போயிருக்கேன் அப்படின்னா பரவாயில்லை, இன்னொரு தடவை போகிறது தப்பு கிடையாது. போயிட்டு வர்றது சிறப்பான பலன்களை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். சரி, போக முடியாத பட்சத்தில் நம்மளால் முடியல, ஒன்றும் ஃபினான்ஸ் ட்ரபிளாக இருக்கலாம், இல்லைன்னா லீவு கிடைக்காது, அது சனி ஞாயிறு லீவு இருக்கும்போது கிளம்பி போயிட்டு வரலாம். இருந்தாலும் ஃபினான்ஸ் ட்ரபிள் இல்லைன்னா ஏதோ ஒரு ட்ரபிள், அதை ஏன் நம்ம ஒன்று ஒன்றா சொல்லணும், கரெக்டாக? அப்படி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து வீட்லேயே தினம்தோறும் காலையில் ஸ்நானம் முடித்து வந்தோடனே ஓம் ஸ்ரீ ராமநாதீஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ ராமநாதீஸ்வராய நமக அப்படின்னு ஒரு இருபத்தி ஏழு தடவை சொல்லுங்க தினம்தோறும். அற்புதமான மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த சின்ன பரிகாரம் பண்ணீங்கனாலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் உங்களுக்கு அற்புதமான ஏற்றம் தரும், மாற்றம் தரும், முன்னேற்றத்தை அள்ளித்தரும் மாதமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.